மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இணையத்துல ஒரு வீடியோ வைரலா போயிட்டு இருக்கு, எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேரளாவில் நடந்த ஒரு விஷயம்தான். ஜிம் சிதா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அதாவது இன்ஸ்டாவில் வந்து நிறைய வியூவர்ஸ் வந்து என்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக நிறைய எல்லாம் ஒரு வித்தியாசமான வீடியோ எடுப்பாங்க. ஆனா இவங்க வந்து என்ன நினைச்சு இந்த வீடியோ எடுத்திருக்காங்கன்னு தெரியல, ஒரு உயிரையே பலியாக்கியிருக்குன்னு தான் நம்ம கவனிக்கணும். நான் ஒரு வீடியோ தர்றேன், அந்த வீடியோவில் பாருங்க. அதாவது அந்த ஒரு கூட்டமா இருக்கும் பஸ்ல வந்து நிறைய ஆண்கள் பெண்கள் எல்லாம் நின்று இருப்பாங்க. கூட்டத்துல ஏதோ ஒரு யதார்த்தமா கை படுறதுல எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனா இந்த இடத்துல வந்து நிறைய இடைவெளி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இந்த இடத்துல ஒரு வீடியோ செல்ஃபி கூட எடுக்கிற அளவுக்கு அவங்க ஃப்ரீயா நின்றுட்டு வர்றாங்க. ஒரு நபர் முன்னாடி நின்றுட்டு இருக்கிறாரு, தீபக் அப்படிங்கிற ஒரு நபர். ஆனா அந்த நபர் வந்து ஏதோ தவறுதலா அவரை வந்து ஏதோ டச் பண்ணதா அவங்க வந்து வீடியோ எடுத்து அதை வந்து இன்ஸ்டாவில் போட்டு அந் அதை வந்து நிறைய பேர் பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணி அந்த தீபக்ங்கிற நபர் வந்து தற்கொலை முயற்சி எடுத்து இறந்துட்டார், நம்ம விட்டு இப்ப பிரிஞ்சு இருக்கிறாருன்னு தான் நம்ம சொல்லணும். ஆனா அவருக்கே அது தெரியுமா இல்லையாங்கிறது தெரியல அந்த நேரத்துல இந்த அம்மா இந்த பெண் வீடியோ எடுக்கும்போது. ஆனா எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. அதாவது ஒரு வியூஸ் நிறைய போகணும்னா நிறைய சாதிச்சு காட்டிருக்கலாம்னு தான் நம்மளோட பார்வை. அதாவது ஒரு பொது சேவை பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஆதரவற்றவர்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று செஞ்சேன்னா நம்மளை பார்த்து மற்றவங்களும் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் தோணும். இல்லை ஏதாவது டான்ஸு, இல்லைன்னா ஏதாவது ஒரு பாடல், ஏதாவது ஒன்று மியூசிக்ல சம்மந்தப்பட்டது, இல்லை ஏதாவது நான் ஐஏஎஸ் படிக்கிறேன், ஐபிஎஸ் படிக்கிறேன், ஏதாவது ஒரு மோட்டிவேஷ்னல், நம்மளை பார்த்து நாலு பேர் ஏதாவது ஒன்று பண்ணணுங்கிற ஒரு மோட்டிவேஷன் தானே வேணும். அதை தானே ரீல்ஸு. இல்லைன்னா ஒரு பொழுதுபோக்கு அம்சமா இருந்தான்னா, அதாவது பெண்கள் அதாவது ஒரு ஒரு கேலி பொருளா நம்ம நினைச்சிடக்கூடாது பாருங்க. அதாவது ஒரு முன்னுதாரணமா இருக்கணும். இப்ப நிறைய பேர் இருக்காங்க, நல்ல பெண்கள் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கிறதுனால இன்ஸ்டாவில வந்து நிறைய நல்ல பெண்கள் இருக்காங்க, சமைச்சு போடுறவங்க, நிறைய நல்ல நல்ல தகவல் எல்லாம் கொடுக்குறவங்க எல்லாம் நிறைய பேர், நிறைய ட்ரெஸ் விற்கிறாங்க, எல்லாம் நல்லதுக்கும் பயன்படுது. ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து அந்த பெண் வந்து, அதாவது நம்மெல்லாம் என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு பெண்கள் யாராவது நின்று இருந்தாங்கன்னா ஒன்னும் நம்ம தள்ளி போவோம், இல்ல நம்ம அப்படியே ஏதாவது அவங்கள ஏதாவது தவறா பண்ணாலும் அந்த பெண் தான் தள்ளி போகும், இல்ல ரெண்டு அறை அறைவாங்க, அடிப்பாங்க, ஏதாவது சத்தம் போடுவாங்க, இல்லைன்னா போலீஸ்ல கேஸ் கொடுப்பாங்க. இதுதான் நம்ம யதார்த்தமா நம்ம எல்லா இடத்துலயும் பார்த்த விஷயம். ஆனா இது தானா நின்று தானா தன்னை டச் பண்றதையும் அவங்களே பார்த்து அதை எடுத்து ரீல்ஸ் பண்றதுங்கிறது இது எந்த மாதிரியான போக்கு, இது எதை கொண்டு போகுதுன்ற மாதிரி தான். இது எந்த இடத்துக்கு இது இந்த ரீல்ஸுங்கிறது நினைச்சு பாருங்க. இதெல்லாம் ஒரு அவமானமா நினைக்கக்கூட விஷயம். இதெல்லாம் சாதாரணமா விட மாட்டாங்கன்னு தான் நம்ம கேரளாவில் நிறைய பேர் அதுக்காக சமூக ஆர்வலர்கள்லாம் நிறைய குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு ரீல்ஸ் பார்த்துருந்தேன். அது அதாவது ஆண்களும் சேர்ந்து கேரளாவில் ஒருத்தர் வந்து பண்றாரு. அதாவது யாராவது என்ன டச் பண்ணட்டும், நான் அப்பவே நான் ஏதாவது ரீல்ஸ் போடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு பெண் பக்கத்துல நின்று இருக்காங்க. ஆனா இது எப்படி பாருங்க, அதாவது இது ஆணுக்கு ஒரு நியாயம் பெண்ணுக்கு ஒரு நியாயங்கிறத தாண்டி இது வந்து சட்டம் சரியான ஒரு தண்டனை கொடுக்கணுங்கிறத நான் நான் என்னோட பார்வையில். ஆனா இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு சாதி, அதாவது பெண்கள் நாட்டின் கண்கள், இந்த பூமாதேவி என்னென்னமோ நம்ம அவங்கள ஒப்பிட்டு பேசுறோம். ஆனா இந்த மாதிரி ஒரு தற்குறியான ஒரு செயல் வந்து, அதாவது நிறைய பெண்கள் வந்து இவங்களெல்லாம் பார்த்து எப்படி இருக்கக்கூடாதுங்கிறத நம்ம கத்துக்கணும். ஆனா எப்படியோ ஒரு உயிர் நினைச்சு பாருங்க, உயிர் வருமான்ற மாதிரி தான். ஏன்னா இவங்க நினைச்சிருந்தான்னா, அதாவது அது தவறுன்னு சொல்லியிருந்தான்னா அந்த இடத்துல இன்ஸ்டாவில் போட்டிருக்கலாம், ஆஹ் அவங்கள ஏதாவது ஒண்ணு பண்ணி அவங்கள தவறுதா அப்படின்னு சொல்லி நீங்க போலீஸ் நான் ஸ்டேஷனுக்கு போல வாங்க, ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ஒரு முயற்சி எடுத்திருந்தாங்கன்னா அங்க ஒரு சட்ட தன் கடமையை செஞ்சிருக்கும். ஆனா இப்போ இந்த இடத்துல வந்து அவருக்கே தெரியாது. மறுநாள் எழுந்திரிச்சோன்னா நிறைய பேர் வீட்டை சுத்தி எல்லாம் இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பா பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாம் கமெண்ட் பண்ணும்போது எப்படி நினைச்சு பாருங்க. ஆனா அவரு ஏதோ மானம் போயிருச்சுன்னு சொல்லி உயிரை விட்டுட்டாரு. ஆனா இது என்ன பண்ணுதுன்னு தான் நம்ம போக போக சட்டம் தன் கடமையை செய்யுமா, இல்ல பெண்கள் அப்படின்னு சொல்லி ஏதாவது அவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒண்ணு கருணை காட்டுமா என்னன்னு போக போக தான் நம்ம பார்க்கணும்.
மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.